ஏரியில் தூர் வர்றாங்க. வண்டி போகலாம், டூ வீலர் யானை சாணி பரசு பார்த்தோம் தானே எப்படிக்கிறான் பாருங்க. வாங்க போகலாம். Bye friends. Hi friends, இப்போ யார் பேசுகிறது தான் மிஸ்டர் கோலி பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ஃபாரஸ்ட் ஏரியா போகிறோம். என்னத்துக்குன்னா உள்ள ஏரியில் தூர் வர்றாங்க, அதை பார்க்கறதுக்காக போகிறோம். இப்போ இன்றைக்கி இப்போ ரோடு நல்லா பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி தான் ஒன்று ஃபாரஸ்ட் ஏரியா உள்ள பார்த்துங்க. ரோடு பயங்கரமாக இருக்குது. அந்த ரோடை காட்ட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதே வழி தான் வண்டி போகலாம், டூ வீலரில் போகலாம், அது மாதிரி பண்ணிக்கிறாங்க. வழி நல்லா இருக்குது. வெளி வழி நல்லா பண்ணிக்கிறாங்க. ஜேசிபி இயந்திரம் வச்சு பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வழி பண்ணிக்கிற டூரில் போகிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் போகலாம், டூ வீலர்லாம் இதில் போகலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெளியே பண்ணிக்கிறோம். போகிற வழி பார்த்தீங்கன்னா யானைங்கள்லாம் நைட் நைட்டு தானே ஓடி அடிக்கிறது. நைட்டு தானே? ஆ, நைட்டு தான் ஓடி அடிக்கிறீங்களாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யானை சாணி யானைங்க ஃபுல்லு இதெல்லாம் ஓடி அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூட்டமாக இருக்குது யானைங்க. நைட்டாக ஓடி அடிக்குது. ஃபுல்லாக கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இது யானை சாணி பரசு வழியெல்லாம் ஓடி அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி அப்படியே போய் காட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி என்ன கோல் இருக்குதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் முறிச்சு போட்டுருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் உடச்சிட்டு இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி நான் நிறைய இருக்குது காட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு சாணி பண்ணுங்க, யானை சாணி. இதான் நைட்டு தான்.
காத்தால.
காத்தாலையா? காத்தால நைட்டு வச்சது. ம், காலையில் சொல்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூங்கிலெல்லாம் வடிச்சு விட்டுட்டுக்குது, சாப்பிடாம வேஸ்ட் பண்ணிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வழி எப்படி இருக்குதுன்னா வழி இங்கெல்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா வழி ரொம்ப இது பண்ணி விட்டுக்குறாங்க. முன்னாடி தான் குட்டை, இப்போ குட்டை பார்க்கலாம். தூர்வாரி இருந்தாங்க, ஆனால் போக முடியல. இன்றைக்கி இன்றைக்கி போய் பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி தான் பயணம் இருக்கோம். குட்டிக்கு போகிற வழி இது தான். வழி இப்படி தான் பண்ணிக்கிறாங்க.
அது மேலே பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே யானை மட்டும் இல்லை, பட் இருந்தாலும் குட்டிக்கு போய் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். குட்டையில் தண்ணி குடிக்க வரும், வரும். அதனால போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி இருக்குது, வாங்க போய் நிற்கலாம். குட்டை கரை பெருசாக பண்ணிக்கிறாங்க. ம் இப்போ கிராஸாக பண்ணி விட்டாங்க ரோடு தானே. ஓ, பெருசாக கட்டி போட்டு விட்டுக்கிறாங்களாப்பா தானே. சரி, இதெல்லாம் சும்மா நிறைய விட்டுட்டு போயிட்டு இருக்கோம் தானே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டை கரைக்கிட்டு வந்துட்டோம். முன்னாடி இப்படி போயிட்டு அங்கே போய் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இங்கே போகும்போது இங்கே கீழே பண்ணிக்க புள்ளி பண்ணிக்க வெளியே இல்லையா? வெளியே போகும்போது கீழே பண்ணி ஒரு லைட்டு கட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டை ஏரி கட்டை இது ஃபுல்லாக அப்படி பிடிச்சி ஏறி விட்டு இங்கே வரைக்கும் போட்டணும் கட்டை. பெரிய ஏரியா. ம் ஹம்போ சி சம்போ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இயந்திரம் ஜேசிபி என்ன நிலைமை இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சென்ட்ரல் ஃபாரஸ்ட் ஏரியாவில் நிற்குது இயந்திரம். யானைங்கன்னு வந்து என்ன இது பண்ணும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டை ஏரி இந்த அளவுக்கு பண்ணிக்கிற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நோண்டி விட்டுக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், ஏரி தான் தண்ணி இருக்குது குட்டையில். ஆனால் தண்ணி இருந்தால் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நிறைய விலங்குகள் வந்து குடிக்கும். தண்ணியெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தண்ணி இதில் ஊறிட்டு இருக்குது மாதிரி தெரியுது. தண்ணி இதில் இருக்குது தானே. இது இந்த அளவுக்கு தான் நோண்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க குட்டை, ஏதோ குட்டை இந்த அளவுக்கு நோண்டிக்கிறாங்க.
ஏதோ வாழ்றதுக்காக சம்பாதிக்கலாம், ஆனா சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்காக வாழ்ந்துடக்கூடாது சார்.
ஆழம் ஆழ பண்ணணும்
சுத்த பைத்தியக்கார பசங்க சார்.
இந்த ஆழம் பண்ணணும்
பைத்தியக்காரங்க தான் சார். ஏன்னா அவங்க தான் பணம், பதவி, பொண்ணு, பொருள் எது மேலேயும் ஆசை வைக்காம, அடுத்தவனை பார்த்து பொறாமப்படாம, யார் வாழ்க்கையும் கெடுக்காம, எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படிக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ நல்லா தெரிகிறதா? வாங்க போகலாம்.
நல்லா தெரிகிறது.
ஓ
என்ன தெரிகிறது? என்ன தெரிகிறது?
என்ன தெரிகிறதா இங்க?
ஷோ போசம் தாங்க முடியல. நானும் தூக்கு மாட்டிக்கலாங்கிறோம்,
மாட்டிக்கடா, நீ எவ்வளோ வாங்கினா மாட்டிக்கா.
தூக்கு மாட்டிக்கலாங்கிறோம். கேடு கட்ட பழப்பு கண்ணாடி வேற.
வேற பார்த்த மாதிரி கேடு கட்டு மச்சான். டேய், இந்த நாடு சிஎம் நானு.
சிஎம் அம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஎம் நம்பவே முடியல.
ஆமாம் மச்சான். டேய், நான் சிஎம்டா. போய் வெளியே கூட கேட்டு பாரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you மச்சான்.
ம் சிஎம்மா அதை கைக்கு போட்டோம். நெக்ஸ்ட் சிஎம் நம்ம உங்கள் பேர் என்னங்க? ஆ ருத்ரேஷ். நெக்ஸ்ட் சிஎம் ருத்ரேஷா. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் சிஎம் இவன் தான்.
அதுதான் நீ பண்ண கூட
அவங்களுக்கு ஹெல்ப்பர். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
என்ன சொல்கிறாங்க?
அண்ணன் கை
ஏதோ ஒரு கை, ஆ அண்ணன் கை சொல்கிறாங்களாம். அதுதான்
அதாடா. காட்டுக்கு போனால் எங்கே போனாலும் வெட்டிட்டு போகிறது.
ஏன் வெயிட்டு வேறு,
சிஎம்.
வெயிட்டி சிஎம்.
ஆமாம்,
ஐயோ
கெத்த ஒன்றும் இல்லை.
இது வாயில் வச்சு தான் இருப்பார்.
ம் யாருங்க பார்த்து போனவா.
இது எவனா சொன்னான் நான் ரொம்ப மாறிட்டேன். ஆமா, ரொம்ப மாறிட்டேன். எல்லாரையும் ஈஸியா நம்பிட்டு ஏமாந்துட்டு இருந்தேன். இப்ப யாரையும் நம்புறதாவும் இல்ல, ஏமாறதாவும் இல்ல. என்ன யாரும் இங்க நம்பவும் வேணாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
Bye friends.